உலகெங்கும் பரவி வாழ்கின்ற நம்ம தமிழ் சொந்தங்களுக்கு Jothidaboomi சேனல் வாயிலாக சோதிடர் கார்மேகத்தினுடைய பணிவான வணக்கத்தை முதலில் தெரிவித்துக் கொள்கின்றேன். இந்த மாத ராசி பலன் என்பது November மாதத்திற்கானது. November மாத ராசி பலனை இப்போ நாம் காண இருக்கின்றோம். அதற்கு முன்னதாக நம்முடைய சேனலை நீங்கள் சப்ஸ்கிரைப் செய்து கொண்டு பார்க்குமாறு அன்போடு கேட்டுக்கொள்கின்றோம். இந்த November மாதத்தினுடைய ராசி பலன் பன்னிரெண்டு ராசிக்காரர்களுக்கும் எந்தெந்த வகையில் நன்மை செய்கிறது என்பதை காண இருக்கிறோம். குரு பகவான் உச்ச நிலையிலே கடகத்திலே அமர்ந்திருக்கின்றார், சுயசாரத்திலே. கேது பகவான் சிம்ம ராசியிலே அமர்ந்திருக்கிறார். அதே போல் சுக்கிரன் ஆட்சி பலமடைந்து துலாமிலே அமர்ந்திருக்கின்றார். சூரியன் நீசபலம் அடைந்திருந்தார், இப்பொழுது நீசபங்க ராஜயோகம் ஆகியிருக்கிறார் துலாமிலே. அதே மாதிரி பதினேழாம் தேதி அவர் விருச்சிக ராசிக்கு பயிற்சியாகிறார். புதன் இந்த மாதம் வக்கரகதியில் தான் இருக்கிறாரு. அதே நேரத்தில் November மாதம் பத்தொன்பதாம் தேதி வக்கர நிவர்த்தி அடைகிறார். அதே மாதிரி செவ்வாய் ஆட்சி பலம் அடைந்து சனியின் சாரத்திலே உட்கார்ந்து நமக்கு விருச்சிக ராசியில் அமர்ந்திருக்கிறார். சனி பகவான் கும்பராசியிலே வக்கரகதியிலேயே அமர்ந்திருக்கிறார். அதே நேரம் November மாதம் பதினேழாம் தேதி வக்கர நிவர்த்தி அடைகிறார். அங்கே ராகுவும் இருக்கிறார். நம்ம குரு பகவான் இந்த மாதத்திலே November மாதம் பதினெட்டாம் தேதி வக்கரம் ஆரம்பிக்கிறார். அதாவது சனி வக்கர நிவர்த்தி அடைகிறார், குரு வக்கரம் ஆரம்பிக்கிறார். அதே மாதிரி புதனும் அந்த November பத்தொன்பதாம் தேதி வக்கர நிவர்த்தி அடைகிறார். இப்போ இந்த கிரகங்களுடைய நிலவரத்தின்படி பன்னிரண்டு ராசிக்காரர்களுக்கும் எந்த வகையில் நன்மைகள் இருக்கின்றது என்பதை காணலாம். மேச ராசி சேர்ந்த அன்பு உறவுகளுக்கு இந்த November மாதத்தினுடைய ராசி பலன்களை பார்க்க போகிறோம். மேச ராசிக்கு அதிபதியாக விளங்கக்கூடியவர் செவ்வாய் இந்த மாதத்தில் பார்த்தீங்கன்னா விருச்சிக ராசியில் போய் உட்கார்ந்து ஆட்சி பலம் அடைந்த நிலையில் உங்களுக்கு லாபஸ்தானத்தை பார்த்துட்டு இருக்கிறார். பொதுவாக ராசிநாதன் நமக்கு வலிமையாக இருந்தாலே நமக்கு அனைத்தும் நன்மையாக இருக்கும்னு எந்த ஒரு பிரச்சனையும் நம்ம எளிதாக கையாள முடியும். யாருக்கிட்டையும் நம்ம நின்று பேசி காரியங்களை முடிப்பதற்கான தைரியம், மன வலிமை எல்லாமே இருக்கும். அப்படிப்பட்ட நிலையில் இந்த மாதம் என்பது உங்களுக்கு செவ்வாயினுடைய அதிகாரமிக்க ஒரு வலிமையான ஒரு சூழ்நிலை என்பது உங்களை நல்ல நிலையிலே வழிநடத்தி செல்கிறது. அதே நேரத்திலே அதனுடைய பார்வை என்று பார்க்கின்ற பொழுது நான்காம் பார்வையாக லாபஸ்தானத்தை பார்க்கிறார், ஏழாம் பார்வையாக உங்களுக்கு வாக்குஸ்தானத்தை பார்க்கிறார், எட்டாம் பார்வையாக மூன்றாம் இடத்தை பார்க்கிறார். அந்த மூன்றாம் இடத்தை பார்க்கறனால என்ன ஆகும்னு சொன்னாக்கா உங்களுக்கு ரொம்ப தைரியம் வரும், தன்னம்பிக்கை வரும், அந்த துணிச்சல் ஜாஸ்தியாக இருக்கும். யார்கிட்டையும் எந்த விதத்திற்கும் அஞ்சாமல் நம்ம ஒரு காரியங்களை சாதிப்பதற்கு ஒரு மன வலிமை வேணும்ல, அது வந்து கண்டிப்பாக இந்த மாதத்தில் உங்களுக்கு அந்த செவ்வாயினுடைய பார்வை மூன்றாம் இடத்திற்கு கிடைப்பதனால் வலிகிற வருகிறது. அதே போல் பதினொன்றாம் இடம் என்று சொல்லக்கூடிய லாபஸ்தானத்தை பார்க்கறதுனால எந்த விதத்திலும் நீங்கள் தோல்வி அடைவதற்கு வாய்ப்பில்லை. எந்த காரியத்தில் இறங்கினாலும் வெற்றி பெறுவதற்கு தடையில்லாத ஒரு மாதமாக இந்த மாதம் விளங்குகிறது. அதே இந்த குடும்ப பொறுப்பு ஜாஸ்தி. இந்த மாதத்தில் பார்த்தீங்கன்னா குடும்பத்துக்கு என்னென்ன தேவைகளோ அத்தனையும் நீங்கள் கொடுத்து நிறைவேற்றக்கூடிய வகையில் குடும்ப பொறுப்பாக நீங்கள் கவனிச்சுக்கிட்டு இருக்கக்கூடிய வாய்ப்பு இந்த மாதத்தில் இருக்குது. குடும்ப தேவைகளை பூர்த்தி செய்வீங்க. குடும்பத்தில் இருக்கக்கூடிய ஆசைகள் என்னென்ன இருக்கோ அத்தனை நிறைவேற்றி கொடுக்கக்கூடிய வகையில் உங்கள்கிட்டும் உங்ககிட்டையும் பண வரவு இருக்கும். அதாவது நம்மளுக்கு ஒருத்தருடைய தேவைகளை பூர்த்தி செய்யணும்னா நம்மகிட்ட வந்து பணம் இருந்தால் தான் செய்ய முடியும். அது மாதிரி அவங்க தேவைகளை பூர்த்தி செய்வதற்காக உங்களிடத்தில் நிறைய தன வரவுகள் பண வரவுகள் கண்டிப்பாக இருக்கும். அதை பொறுத்து உங்களுக்கு எல்லா விதத்திலும் உங்களுக்கு இந்த வா மாதம் என்பது ஒரு அதிக நன்மை தரக்கூடிய மாதமாக இருக்கின்றது. அதனால் பயன்படுத்தி இந்த மாதத்திலே நிறைய காரியங்களை சாதித்துக் கொள்வதற்கு வாய்ப்பு இருக்கிறது. அதே மாதிரி குரு பகவானோட உச்சபலம் அடைந்து பன்னெண்டாம் இடத்திற்கு பார்க்கிறார். பன்னெண்டாம் இடத்துக்கு குரு உச்சபலம் அடைந்து பதினேழாம் தேதி வரைக்கும் பார்க்குறாரு. பதினெட்டாம் தேதி வக்ரமாகிறார். பதினெட்டாம் தேதி இப்போ இந்த மாதம் முழுவதுமே குரு பார்க்குறாரு. இருந்தாலும் பதினெட்டாம் தேதிக்கு மேலே பன்னெண்டாம் இடத்துக்கு வக்ர பார்வை விழுந்துடும். சரிங்களா? அதுக்கு முன்னதாக இந்த வெளிநாடு போகக்கூடியவர்களுக்கு கொஞ்சம் வாய்ப்புகள் இருந்தால் அந்த பதினெட்டாம் தேதிக்கு முன்னாடியே கொஞ்சம் முயற்சிகள் எடுங்க. அப்புறம் பதினெட்டாம் தேதிக்கு மேலே போகிறத பற்றி பிரச்சனை இல்லை. ஆனால் முயற்சிகளை எடுத்து பணம் கட்டுறது, விசா வாங்குறது, மற்ற எல்லா வேலைகளையுமே நீங்கள் பார்ப்பதற்கான வாய்ப்பு வந்து பன்னெண்டாம் தேதி பதினெட்டாம் தேதி வரைக்கும் இருக்குது. குருவினுடைய அனுக்கிரக பார்வை பன்னிரெண்டாம் இடத்துக்கு விழுகிறதுனால. சரிங்களா? அதே மாதிரி எங்கேயாவது வெளியூர் பயணங்கள் மூலியமாக ஏதாவது காரியங்கள் சாதிக்கணும்னா நீங்கள் குரு வக்கரம் பார்வை விழுவதற்கு முன்பே போகிறது நல்லது. அதுக்கப்புறம் போகலாம், போக முடியாதுன்னு கிடையாது. ஆனால் என்னன்னு கேட்டால் கொஞ்சம் நீங்கள் எதிர்பார்த்த மாதிரி காரியங்கள் நடக்காது. சரிங்களா? அப்போ வந்து நீங்கள் ஒரு இடத்துக்கு போகிறீங்கன்னா அந்த இடத்துல இன்றைக்கி காரியம் நடக்கணும்னா நீங்கள் ரெண்டு நாள் தங்கி அந்த காரியத்தை சாதிச்சுட்டு வர வேண்டியிருக்கும். அது மாதிரி நீங்கள் ஒரு ஒரு அமௌண்ட்டு ஃபிக்ஸ் பண்ணுவீங்க, இவ்வளோ செலவாகும்னு சொல்லி, அதை விட அதிக செலவாகும். இப்படி எதிர்பார்த்ததை விட கொஞ்சம் எக்ஸ்பென்சஸ் அதிகமாயிரும். அப்புறம் நீங்கள் கொஞ்சம் கஷ்டப்பட வேண்டியது வந்துடும். ஆனால் அந்த குரு வக்கரம் அடைவதற்கு முன்பு சென்றீங்கன்னா கண்டிப்பாக உங்களுக்கு நீங்கள் எதிர்பார்த்த மாதிரி எல்லாமே நடக்கும். சரிங்களா? அதே மாதிரி இன்னும் ஒரு நல்ல காரியம் நடக்குது. என்னன்னு கேட்டிங்கன்னாக்கா, உங்கள் தொழிற்சானாதிபதி மற்றும் லாபஸ்தானாதிபதியாக விளங்கக்கூடிய சனி பகவான் லாபஸ்தானத்தில் உட்கார்ந்துருக்கிறாரு. நீண்ட நாட்களாக வக்கரகதியில் இருக்கிறார். இந்த மாதத்தில் அவர் வக்கர நிவர்த்தி அடைகிறார். அதுவும் பதினேழாம் தேதி குரு வக்கரம் ஸ்டார்ட் பண்ணுறதுக்கு முதல் நாள் சனி வக்கர நிவர்த்தி அடைகிறார். அப்போ உங்களுக்கு வந்து பார்த்தீங்கன்னு சொன்னால் ஒரு கிரகம் உங்களுக்கு சாதகமற்ற நிலைக்கு மாறுகிறது. அதே நேரத்திலே இன்னொரு கிரகம் உங்களுக்கு சாதகமாக மாறுகிறது. அப்படிங்கும்போது அந்த பேலன்ஸ் கரெக்டாக உங்களுக்கு கிடைச்சிருது. சரிங்களா? இப்போ ரெண்டு கிரகமே வக்கரமாக இருந்துச்சுன்னு சொன்னால் நீங்கள் பாதிக்கப்பட்டுருவீங்க. சரிங்களா? அந்த மாதிரியான அமைப்பும் வரும். ஆனால் இப்போ இந்த மா மாதத்தில் உங்களுக்கு கிடையாது. அப்போ நீங்கள் ஒரு பிரச்சனையிலேருந்து பிரச்சனையை சந்திச்சுக்கிட்டே இருக்கீங்க. இன்னொரு விஷயங்கள்லேருந்து நல்ல செய்தி வருது. ஆனால் அதே நேரத்தில் இன்னொரு விஷயங்கள்லேருந்து பிரச்சனைகள் கொஞ்சம் அதிகம் இருக்குது. இப்படி ஒரு சூழ்நிலையில் மைனஸும் ப்ளஸ்ஸும் ஈக்குவலாக வந்து உங்களுக்கு கிடைக்கக்கூடிய நிலையில் இருக்குது. அப்படிங்கும் போது கண்டிப்பாக நீங்கள் வந்து ஃபெயிலியராக இருக்க வாய்ப்பு இல்லை, சரிங்களா? நூறு சதவிகிதம் நீங்கள் தோற்று போகிறதுக்கோ போட்ட முதல்ல நஷ்டமாகறதுக்கோ வேலை கிடையாது. நூறு சதவிகிதம் நீங்கள் பாதுகாக்கப்படுறீங்க, முதலீடு பாதுகாக்கப்படுகிறது. எவ்வளோ முதல் போட்டாலும் அதை நீங்கள் கண்டிப்பானபடியாக அதை நல்ல நிலைமையில் பெருக்கிடுவீங்க. அந்த மாதிரியான அமைப்பு இந்த மாதத்தில் இருக்குது. சனி பகவான் வந்து வக்கர நிவர்த்தி அடைந்து நம்மளுக்கு லாபஸ்தானத்தில் உட்கார்ந்து மூன்றாம் பார்வையாக உங்கள் ராசியை பார்க்குறாரு. அதுதான் முக்கியம். அதாவது இங்கே ஒரு கண்டினியூட்டி இருக்குது, கிரக கண்டினியூட்டி ஒன்று இருக்குது. எப்படின்னு கேட்டீங்கன்னு சொன்னாக்கா, குரு பகவானுடைய பார்வை செவ்வாய்க்கு விழுகுது. குருபகவான் பார்வை ஐந்தாம் பார்வை செவ்வாய்க்கு விழுகுது. செவ்வாயினுடைய பார்வை, செவ்வாய் உங்கள் ராசிநாதன், சரிங்களா? அவர் விருச்சிகத்தில் உட்கார்ந்துருக்காரு ராசிக்கு எட்டாம் இடத்துல. குரு பகவான் உச்சபலம் அடைந்து செவ்வாயை பார்க்குறாரு. செவ்வாய் நான்காம் பார்வையாக சனியை பார்க்குறாரு. சனி பகவான் இந்த பதினேழாம் தேதி வக்கர பார்வையாக உங்கள் ராசியை பார்க்குறாரு. பதினேழாம் தேதிக்கு மேலே வக்கர நிவர்த்தி அடைந்து உங்கள் ராசியை பார்க்குறாரு. இது உங்கள் ராசிக்கு ஒரு பார்வை, கண்டினியூட்டி பார்வை வந்து விழுந்து கொண்டிருக்கின்றது. இப்போ குரு நேரடியாக உங்கள் ராசியை பார்க்கல, ஆனால் இன்னொருத்தரை பார்க்க வச்சு அவர் மூலியமாக அவர் அங்கே பார்க்க வச்சு நேராக உங்கள் ராசிக்கு வர்றாங்க. அப்படி பார்க்கும்போது இந்த மூன்று கிரகங்களுடைய ஒரு சக்தியும் உங்களுக்கு கண்டிப்பாக கிடைச்சிரும், சரிங்களா? உங்கள் ராசிக்கு கிடைக்கிது. அப்போ நீங்கள் வலிமையானவராக நீங்கள் மாற போகிறீங்க, சரிங்களா? இந்த மாதத்தில் குரு குரு மற்றும் செவ்வாயுடைய அனுகிரகத்தினால பதினேழாம் தேதி வரைக்கும் உங்களுக்கு ரொம்ப விசேஷமான ஒரு அமைப்பை தரப்போகிறாங்க. பதினேழாம் தேதிக்கு மேலே சனியினுடைய ஆதிக்கம் உங்களுக்கு அதிகரிக்கப் போகிறது. சனி உங்களுக்கு ரொம்ப அளவில், பெரிய அளவில் உதவி செய்ய போகிறார். ஏன்னா தொழில் ஸ்தானாதிபதி ரொம்ப நாளாக வக்கரமாக இருந்துட்டார் லாபஸ்தானத்தில். அப்போ தொழில் நல்லா ஓடினாலும் பணம் வந்திருக்காது உங்களுக்கு, நிலுவையில் இருந்திருக்கும், பெண்டிங்காக இருக்கும் பணமெல்லாம், சரிங்களா? சில வேலைகளே தடைப்பட்டு போயிருக்கும், சரிங்களா? ப்ரொடக்ஷன் யூனிட்டே பாதி தான் இயங்கும், பாதி இயங்காது. அந்த மாதிரியான ஒரு அமைப்பு வந்திருக்கும். சில பேர் இந்த வேலை செய்கிறவங்களுக்கெல்லாம் பார்த்தீங்கன்னா பாதி நாள் வேலை கிடைச்சிருக்கும், பாதி நாள் வேலை கிடைக்காது தினக்கூலி ஆட்களுக்கு. அதே மாதிரி வேலை செஞ்சாலும் சரியான பணம் வந்து கிடைக்காது. இதுதான் நம்மளுக்கு சனி வந்து இந்த மேசராசிக்கு நம்மளுக்கு கொடுத்துருக்க சில பிரச்சனைகள். ஆனால் இப்போ என்ன பார்த்தீங்கன்னு சொன்னாக்கா நூறு சதவிகிதம் உங்களுக்கு ஒரு பாதுகாப்பான சூழ்நிலைக்கு மாறுது, வேலை வாய்ப்புகள் கிடைக்க போகுது, சரிங்களா? அதனால் நீங்கள் பா பாதுகா பாதகங்கள் இல்லை, எல்லாம் நல்லபடியாக இந்த மாதத்தில் அமைகிறது. அதே இந்த பதினெட்டாம் தேதிக்கு மேலே குரு வக்கரபலம் அடைந்து பத்தாம் இடமான தொழில் ஸ்தானத்தை பார்க்குறாரு. அப்போ என்னன்னு சொன்னாக்கா, சில நேரங்களில் நாம் செஞ்ச வேலைக்கு உரிய அந்த சரியில்லாத சில வேலையை செஞ்சுருப்போம், அதை கண்டுக்கிறாமல் இருந்திருப்பாங்க. இப்போ அவங்க என்ன செய்வாங்கன்னா அதை சுட்டி காட்டி உங்களை காயப்படுத்துவாங்க. அதாவது நம்மளுக்கு மேலதிகாரிகள் அல்லது உங்களுக்கு வேலை கொடுக்கக்கூடிய முதலாளிகள், இப்படிப்பட்ட ஒரு உங்களுடைய உயர்ந்த இடத்தில் இருக்கக்கூடிய அதிகார துணியில் உங்கள்கிட்ட பேசக்கூடியவர்கள் வந்து கொஞ்சம் கடுமையாக நடந்து கொள்ளக்கூடிய சூழ்நிலைகள் இந்த மாதத்தில் இருக்கிறது பதினெட்டாம் தேதிக்கு மேலே. குறிப்பாக சொல்லப்போனால் அரசு சார்ந்த விஷயங்களை தொடர்புடையவர்கள், அரசு இயந்திரங்களை வேலை செய்யக்கூடியவங்களுக்கு அரசு நிலையிலிருந்து உங்களுக்கு ஏதாவது ஒரு கண்டிப்புகள் வரலாம். அதனால் கொஞ்சம் கவனமாக நீங்கள் வேலை செய்யணும், சரிங்களா? அதே மாதிரி பதினஞ்சாம் தேதி பதினேழாம் தேதிக்கு மேலே சூரியன் உங்கள் ராசிக்கு ஏழாம் இடத்துல இருந்து எட்டாம் இடத்துக்கு பயிற்சி ஆகிறார். செவ்வாயோட சேர்றார். சரிங்களா? செவ்வாயோட சேர்ந்து உங்கள் வாக்குஸ்தானத்தை பார்க்குறார். பொதுவாக செவ்வாயும் சூரியனும் சேர்ந்து எட்டாம் இடத்துல உட்காந்து இரண்டாம் இடத்தை பார்க்கும்போது குடும்பத்தில் சின்ன சின்ன பிரச்சனைகள் உருவாகிறதுக்கு வாய்ப்பு இருக்கிறது. ஏன்னா சூரியனும் செவ்வாயும் சேர்ந்து ஒரு இடத்துல உட்கார்ந்துட்டாங்களாலே அது களத்திர தோஷமாக மாறும். அப்போ எட்டாம் இடம் என்பதும் ஒரு களத்திர ஸ்தானம். அப்போ இந்த களத்திர தோஷத்தை உருவாக்கி அங்கிருந்து வாக்குஸ்தானத்தை பார்க்கும்போது திருமணம் ஆனவர்களுக்கு குடும்பத்தில் சில சில பிரச்சனைகள், சண்டை சச்சரவுகள் உருவாவதற்கான வாய்ப்புகள் கண்டிப்பாக இருக்கிறது. அதனால் குடும்ப விஷயங்களில் ரொம்ப கவனமாக இருங்க. இருந்தாலும் செவ்வாய்க்கும் அந்த நம்முடைய சூரியனுக்கும் பதினேழாம் தேதி வரைக்கும் குருவினுடைய பார்வை இருக்குது. பதினேழாம் தேதிக்கு மேலே தான் உங்களுக்கு அந்த மாதிரி சூழ்நிலைகள் உருவாகும். கொஞ்சம் கவனமாக இருந்துக்கிட்டால் குடும்ப பிரச்சனையை நம்ம சமாளிச்சுக்கலாம். சரிங்களா? அதே மாதிரி தனஸ்தானாதிபதி என்று சொல்லக்கூடிய சுக்கிரன் உங்களுக்கு ராசிக்கு ஏழாம் இடத்துல வந்து உட்கார்ந்து ஆட்சி பலம் அடைந்து உங்கள் ராசியை பார்க்குறாரு. பொதுவாக சுக்கிரன் ஆட்சி அடைஞ்சிட்டாலே நம்மளுக்கு ஒரு வாடாத பயிராக, வற்றாத ஜீவநதியாக ஒரு மனிதன் இருப்பார் அப்படின்னு சொல்லி அந்த நம்முடைய சாஸ்திரம் சொல்லுது. அப்போ மேச ராசிக்கு ஏழாம் இடத்துல சுக்கிரன் ஆட்சி பலம் அடைந்து நம்முடைய ராசியை பார்க்கும்போது உங்களுக்கு எல்லா தேவைகளும் பூர்த்தி ஆயிரும். பணம் கண்டிப்பாக நிறைய புழங்கும். சரி, லாபஸ்தானாதிபதி வேற கிளியர் ஆகுறாரா, அப்போ நிறைய பணம் நிறையா புழங்கும். சரிங்களா? தனஸ்தானம் வலிமை அடைகிறது. உங்களுக்கு வந்து பண வரவு நிறையா இருக்குது. குடும்பத்தில் எல்லா தேவைகளையும் பூர்த்தி செஞ்சிருவீங்க. அப்படி பார்க்கும்போது நிறைய செல்வாக்கோடு இருப்பீங்க. ஏதாவது சொத்துக்கள் வாங்க வாய்ப்பு இருக்குது. ஏன்னா நான்காம் இடத்திற்கு அதிபதி சந்திரன், அவரும் உங்களுக்கு சாதகமாக தான் இருக்கார். நான்காம் இடத்துல குருவும் உச்சமாக இருக்கார் பதினேழாம் தேதி வரைக்கும். அப்போ நம்மளுக்கு ஏதாவது ஒரு வகையில் சொத்துக்கள் வாங்குவதற்கோ, வண்டி வாகனங்கள் வாங்குவதற்கோ, ஒரு ஆடம்பர பொருட்களை வாங்குவதற்கோ இந்த மாதத்திலே உங்களுக்கு அனுகூலமான விஷயங்கள் நிறைய இருக்குது, பயன்படுத்தி கொள்ளலாம். அதே மாதிரி திருமணம் ஆகாமல் காத்திருக்கக்கூடிய இளைஞர்களுக்கும் அது வாலிப பெண்களுக்கும் நிச்சயமாக திருமணம் நிச்சயம் செய்ய நிச்சயம் செய்யப்படும். காரணம் என்னன்னா ஏழு கூடிய ஏழாம் இடத்துல ஆட்சி. அதனால் நூறு சதவிகிதம் உங்களுக்கு கண்டிப்பாக திருமண யோகம் வருகிறது. களத்திர தோஷம் களையப்படுகிறது. நிச்சயமாக உங்களுக்கு திருமண யோகம் இருக்கிறது. அதனால் நீங்கள் முயற்சிகள் எடுங்க, நல்ல வரன்கள் அமையும். அதனால் உங்களுக்கு நூறு சதவிகிதம் நல்ல மன வாழ்க்கை அமைந்து ஒரு இல்லறத்தை ஆரம்பிப்பதற்கான ஒரு வாய்ப்பு இந்த மாதத்திலே கண்டிப்பாக இருக்கிறது. மேசராசியை சேர்ந்த ஆண் பெண்களுக்கு பயன்படுத்தி கொள்ளுங்கள். அதே மாதிரி கணவன் மனைவிக்குள்ளே இருக்க பிரச்சனைகள் ஏதாவது வழக்கு வரைக்கும் நீங்கள் சில பிரச்சனை போயிருக்கும், அவங்களுக்கெல்லாம் இப்போ தீர்வுகள் கிடைப்பதற்கான வாய்ப்பு இருக்குது. சரிங்களா? அதனால் நீங்கள் தாராளமாக நீங்கள் இந்த டைமில் நீங்கள் பேசி தீர்த்துக்கிட்டு ஒரு விஷயங்களையும் கடந்து போகலாம். நண்பர்கள் மூலியமாக நிறைய ஒரு விஷயங்கள் கண்டிப்பாக இந்த மாதத்து முழுவதுமே உங்களுக்கு சப்போர்ட் நிறையா இருக்குது. சரிங்களா? அதே மாதிரி இளைய சகோதரர்கள் மற்றும் ஏற்கனவே கடன் வாங்கி சில பிரச்சனைகளை தவிக்கிறவங்களுக்கெல்லாம் பிரச்சனைகள் தீரும். கண்டிப்பாக இளைய சகோதரன் மூலியமாகவும் நிறைய நன்மைகள் கிடைக்கக்கூடிய வாய்ப்பு இருக்கின்றது. மூத்த சகோதரர்கள் இதுவரைக்கும் உங்களுக்கு எந்த உதவியும் செய்யாமல் இருந்திருப்பாங்க. வரக்கூடிய பதினேழாம் தேதிக்கு மேலே நிச்சயமாக அவங்க கை கொஞ்சம் பலம் அடைகிறது. அவங்க அவங்களுடைய அரவணைப்பும் ஆதரவும் பதினேழாம் தேதிக்கு மேலே நிச்சயமாக உங்களுக்கு கிடைக்கும். அந்த மாதம் என்பது உங்களுக்கு மேசராசி சேர்ந்தவர்களுக்கு ஒரு நல்ல அதிர்ஷ்டமான மாதம், நிறைய சம்பாதிக்கிறக்கூடிய மாதம். சிலர் லட்சாதிபதிகள் கோடீஸ்வரராக மாறக்கூடிய வாய்ப்பு இருக்கிறது. சிலர் ஆயிரங்களை வைத்திருக்கக்கூடிய லட்சாதிபதிகளாக மாறக்கூடிய வாய்ப்பு இருக்கின்றது. அதனால் இந்த மேசராசியை சேர்ந்த அன்புறவுகள் ஒரு தொய்வில்லாமல் உழைத்து வெற்றி பெற வேண்டும் என்று கேட்டு விடைபெறுகின்றேன். வணக்கம்.